எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்லைன்லேயே தெரிஞ்சிருக்கும் நம்ம எந்த படத்தை பற்றி பேச போகிறோன்னு. ஸோ அதனால் நான் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லணுங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. என்னோட நம்ம வந்து முந்தைய வீடியோக்களில் நம்மளே சொல்லியிருப்போம், திரைப்படம் வந்து ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம் தான் நம்ம லைஃப்க்கு அப்படின்னு சொல்லி. அது உண்மைதான், சரிங்களா? ஆனால் நம்மளோட ஆதங்கம் என்னென்னா, முழுமையாக நம்ம திரைப்படத்துக்கு எதிரானவங்க கிடையாது. ஏன்னா இப்போ வர படம் எந்த படமுமே அவ்வளோ கருத்தியலாக வந்து நம்மளை சேர மாட்டேங்குது. அதுதான் நம்மளோட ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டும் கூட. ஸோ அதுதான் ஐய அதை மையப்படுத்தி தான் நம்ம இப்போ எந்த திரைப்படத்தையும் பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஒரு நண்பர் மூலியமாக வந்து இந்த ஆண் பாவம் பொல்லாதது அந்த படத்தை பார்க்குறதுக்கான ஒரு ஒரு சின்ன சான்ஸ் கிடச்சிது. சரி போய் பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சில கிளிப்ஸ்லாம் வந்தது, அமுச்சு விட்டுருந்தாங்க. ஒரு சிலதெல்லாம் பரவாயில்லையே இதை பார்க்கணும் போல் எனக்குமே ஒரு சின்ன ஆர்வம் இருந்தது. ஒரு நண்பர் மூலியமாக இந்த படத்தை பார்க்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடச்சிது. ஸோ அதனால தான் நம்ம இந்த படத்தை பார்த்தோம். படம் அவ்வளோ மோசமான படம்லாம் இல்லைங்க. அது அது நிறைய கருத்துக்கள் வந்து ஒரு நல்ல கருத்துக்கள்லாம் இருக்குது படத்தில். ஃபெமினிசம் ஃபெமினிசம்னா என்ன அப்படிங்கிறது தான், அதான் பெண்ணுரிமைனா என்ன அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதை. அதை அழகாகவும் எடுத்திருந்தாங்க. பிளாக் ஷீப் பேனரில் வந்து இந்த மாதிரி படம் வந்ததெல்லாம் நல்ல விஷயந்தான். பிளாக் ஷீப் வந்து இந்த மாதிரி படத்தெல்லாம் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஸோ அவ்வளோ ஒரு ஒரு பேடான படம்லாம் கிடையாது, அவ்வளோ கெட்ட படம்லாம் இது கிடையாது. நிறைய தேவை உள்ள கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதில் நடித்த எல்லாருமே ஆக்டர்ஸ் எல்லாருமே ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து நல்லாவும் நடிச்சிருந்தாங்க. குறிப்பாக எனக்கு இதில் பிடிச்சது வந்து விக்னேஷ் காந்த் தான். எனக்கு அவர் காமெடிஸ் அது இதுன்னெலாம் நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ அவர் எமோஷ்னலாக இதுக்கு முன்னாடிலாம் ஒரு சின்ன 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 இதிலெல்லாம் நடிச்சிருக்காப்புல. ஸோ இதில் வந்து எனக்கு அவரை பார்க்க போதெல்லாம் பரவாயில்லையே ஒரு வியப்பாக தான் இருந்தது. ஸோ அவரோட நடிப்பு ஸ்கில்லெல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி ஒரு சின்ன மெனக்கெடல் இருந்தால் தான் இதெல்லாம் நம்ம பண்ண முடியுமே. எந்த ஒரு வேலையுமே நமக்கு ஒரு மெனக்கெடல் இருந்தால் தான் பண்ண முடியும். ஏன்னா ஒரு நல்ல பேர் எடுக்கணும்னா ஒரு மெனக்கெடல் வேணும். ஸோ அந்த அளவுக்கு இது ஒரு வந்து ஒரு சின்ன மெனக்கெடல் பண்ணி ஒரு ந நடிப்புலாம் ஓரளவுக்கு நல்லா நடிச்சிருந்தாங்க. அந்த கோர்ட் சீன்லாம் பார்க்கும்போது நான் நான் நிறைய எமோஷ்னலாக இருந்தது. எமோஷ்னலாக எனக்கு நிறையா விஷயம் அந்த படத்தில் வந்து டச் ஆச்சு. பெண்ணுரிமை அந்த பேசக்கூடிய ஒருத்தவங்க வந்து எடுத்து சொன்ன கருத்துக்கள்லாம் வந்து உண்மையாலுமே ஹேண்ட்ஸ் ஆஃப் அந்த டேரக்டருக்கு இதை இதை வந்து வச்சதுக்கு. லப்பர் பந்தில் ஒருத்தர் நடிச்சிருப்பார், அந்த நக்லிக்ஸில் இருந்தார். ஒரு பேர் எனக்கு சரியாக ஞாபகம் வரல. அவர் வந்து ஒரு அது இப்போ அது காமெடியாக தெரியுது. ஸோ அவர் சொல்லும்போது வந்து பொண்ணுங்களை நாங்கள் எப்படி தாண்டி புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது தான் எங்களுக்கு கல்யாணம் பண்ணலாமா வேணாங்கிற வெறுப்பே வருதுங்கிறம்போது நான் மட்டும்தான் தேட்டரில் உட்காந்து கை தட்டினேன், <laughs> யாருமே கை தட்டல. ஸோ அது எங்களை மாதிரி பசங்களுக்கு தான் அதோட ஃபீலிங்ஸ் புரியும். ஏன்னா ரெண்டு மைண்ட் செட்டாகவும் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு இருபத்தஞ்சி வயசில் இருந்துச்சுன்னா சரி கல்யாணம் பண்ணோம்னா சரி ஓகே அப்படின்றலாம். இப்போ நாங்கள் அந்த பார்டரில் இருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசு ஆக போகுது. இதுக்கு மேலே கல்யாணம் பண்ணலாமாங்கிற ஒரு மைண்ட் செட்டும் இருக்குது. கல்யாணம் பண்ணி மறுபடியும் ஆல்ரெடி நொந்து போய் உட்காந்துருக்கோம். அவங்க வந்ததுக்கப்புறம் மேற்கொண்டு நம்மளை நோகடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு இருக்குது. ஸோ அவர் சொன்னது வந்து எனக்கு எமோஷ்னலாக ந நல்லா கனெக்ட் ஆச்சு. ஸோ அதனால தான் நான் ஒருத்தன் மட்டும் தான் உட்காந்து தேட்டரில் கை தட்டினேன். எல்லாம் வேடிக்கை பார்த்தாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? ஸோ ஒரு நல்ல விஷயம் சொல்லும்போது, ஸோ நமக்கு பிடிச்ச விஷயம் சொல்லும்போது நம்ம கை தட்டுறதுல எந்த தப்பும் இல்லை. இந்த படத்தை சாக்காக வச்சு நமக்கு மனசில் தோணுதை ஒரு சில விஷயத்தையும் அப்படியே சொல்லிடலான்னு தோணுது. ஆண் பெண் இந்த சமம், ஆண் தான் பெருசு பெண் தான் பெருசு அப்படிங்கிறதுக்குள்ளே நான் இன்வால்வ் ஆக விரும்பலை. எனக்கு அது கரெக்டாக சொல்லுவேனா என்னன்னு தெரில. அதாவது ஒரு உறவுன்னு வந்துட்டால் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கண்டிப்பாக இருந்தாகணும். இது வந்து ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிறத மட்டும் இல்லைங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இப்போ நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு டீ கடைக்கு போகிறோன்னா எங்களுக்குள்ளே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும். அவன் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ், நான் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு விட்டு கொடுத்து போகணும். இல்லாட்டி நான் தேர்ட்டி அவன் செவன்ட்டியாக இருக்கணும். ஏன்னா இப்போ போகணுன்னா ஒரு ஒருத்தன் தான் பைக் ஓட்ட முடியும், ஒரு பைக் ரெண்டு பேர் ஓட்ட முடியாது. ஸோ அவன் ஒரு சரி ஓட்டுறான்னா நம்ம அந்த இடத்துல விட்டு கொடுத்துட்டு சரி இந்தடா ஓட்டுறா அப்படின்னு சொல்லணும். இல்லாட்டி நீ ஓட்டுன்னு சொன்னோன்னா சரி ஓகே நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து போகணும். ஸோ அந்த இடத்துல வந்து யார் பைக் ஓட்டுறான்னு சொல்லி சண்டை வரும், சரிங்களா? ஆனால் யாராவது ஒரு ஆள் கண் ஓட்டி தான் ஆகணும். அந்த வண்டியை ஓட்டினா தான் நம்ம ஒரு டீ குடிக்கவே போக முடியும். ஸோ இது வந்து கணவன் மனைவிக்கான இது மட்டும் கிடையாது. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லா உறவுலையும் இருக்குது. பிள்ளைகளுக்கும் ஒரு பெற்றோருக்கும் உண்டான இதுவுமே இருக்குது. நம்ம குழந்தையா இருந்திருப்போம், நம்ம அம்மா அப்பா வந்து நம்மளை கஷ்டப்படுத்தி வளர்த்திருப்பாங்க, சரிங்களா? அந்த இடத்துல அவங்க எஃபர்ட் போட்டிருப்பாங்க. நம்ம வளர்ந்த ஆளாகி அவங்கள கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்க வச்சுட்டு நம்ம அவங்கள பார்த்துக்கணும், சரிங்களா? அவங்களுக்கு முடியாத காலகட்டத்தில், சரிங்களா? அதில் ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். அதே போல் தான் கணவன் மனைவியும் it's my choice அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்பெல்லாம் அந்த ஹீரோயின் சொல்லும் போதெல்லாம் வந்து நமக்கு வெறுப்பு வரல, ஒரு மாதிரியான அருவருப்பாக இருந்தது. It's my choice it's my சாய்ஸ்ன்னு சொல்லும் போதெல்லாம் அந்த இடத்துல ஒரு கணவரோட நிலைமை வந்து ஒரு அருவருப்பாக இருக்கும். வெறுப்புலாம் வராது, கண்டிப்பாக அந்த இடத்துல வெறுப்பு வராது. ஒன்றும் லூசுன்னு நினச்சிட்டு நம்ம இனிமேல் கடந்து தான் போகணும், இல்லாட்டி ஜோக்கர்னு நினச்சிட்டு கடந்து தான் போகணும். ஸோ அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம இருக்க போகிறோம். இந்த பெரியாரோட சாதனை it's my சாய்ஸ்ன்னு சொல்ல வச்சது தான் பெரியாரோட சாதனை. அந்த பொண்ணு it's my சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு துணியை கூட அந்த பொண்ணுனால எடுக்க முடியாது. அதை அழகாக காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த டேரக்டருக்கெலாம் வந்து ரொம்ப thanks. ஒரு நம்ம நினச்சா இந்த சட்டை ரேட்டு வந்து இரநூறுவா தாங்க, சரிங்களா? இது ஒன்றும் பெரிய காஸ்ட்லிலாம் கிடையாது. இந்த சட்டையோட ரேட்டு வந்து வெறும் இரநூறுவா. நம்ம இப்படியும் வாழலாம். இதே நான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கும் எடுத்து வாழலாம். ஸோ நம்ம வாழ்வாதாரத்தில் வந்து முன்ன பின்ன வரும், சரிங்களா? ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். நம்ம பணம் நாளைக்கு சம்பாதிக்கிறோம், ரிச்சாக எடுத்து போடுறோம். ஆனால் நான் ஒரு இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணுன்னா, ஆமாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணும். ஒன்றும் இல்லை, நான் என் பர்சனல் நான் என்னையவே நான் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு துணி கடைக்கு போகிறேன், ஒரே சட்டை தான் இருக்குது. ஒரே சட்டையை ஒரு நான் இன்னொரு இன்னொருத்தரும் சேர்ந்து எடுக்கிறோன்னா சரி ஓகே, இருக்கிறது ஒரு சட்டை, யாராவது ஒரு ஆள் எடுத்து தான் ஆகணும். அந்த இடத்துல நான் பிடிவாதம் பிடிக்க மாட்டேன். இதனால் நீ பையன் அட்ஜஸ்ட்மெண்ட் போவ, பொண்ணு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் அதுதான் மாற்றிக்கணும்னு நம்ம சொல்கிறோம். ஒரு சில பெண்கள், நிறையா பெண்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்க, இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இவங்க என்னென்னா ஒரு பூம் பண்ணி காட்டுறது, பாரு பெண்ணியம்னா இதுதான் அப்படின்னு சொல்லி பூம் பண்ணி காட்டுறது. இந்த அதிகப்படியாக அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிற பெண்களை வந்து குறைவாக்கிட்டே போகிறாங்க போக போக. இந்த வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் நடக்கிறதுனால தான் இன்றைக்கி இது போன்ற படங்களும் வருது. ஜட்ஜு கேரக்டராக ஒரு திருநங்கையெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ எனக்கு பார்க்கும்போது ஓகே, நல்லா நல்ல சாய்ஸ் தான், கரெக்டாக தான் நடிக்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கெல்லாம் சத்தியமாக தோணுச்சு. ஆனால் அவங்க வாயிலிருந்தே வந்து இந்த எல்ஜிபிடிக்யூக்கு வந்து ஆதரவாக கொஞ்சம் பேசும்போது தான் வந்து நமக்கு ஒரு சின்ன ஃபீலிங்லாம் இருந்தது. ஸோ அந்த இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ண மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஃபீலிங் இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒருபோதும் வந்து திருநங்கை சகோதரிகளுக்கு வந்து எதிரானவங்க கிடையாது. அவங்க வந்து நம்ம என்ன வாழ்க்கை வாழ்கிறோமோ அவங்களும் வாழணும், நம்ம வாழக்கூடிய எல்லா வாழ்க்கையும் அவங்களும் வாழணும், அவங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும். அதில் தான் நம்ம இருக்குமே தவிர இந்த எல்ஜிபிடிக்கு வந்து நம்ம வந்து என்றைக்குமே வரவேற்பு சொல்ல மாட்டோம். அது வந்து அவங்க வாயிலிருந்து வந்தது வந்து இந்த டேரக்டர் சொல்ல வச்சதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது. ஸோ எனக்கு அந்த கருத்தில் ஒரு சின்ன முரண்பாடு இருந்தது. அதுதான் இப்போ வந்து இவங்க பூம் பண்ணுறாங்க. இருக்கிறதுலே லோவஸ்ட் பர்சன்டேஜ் தாங்க இந்த மாதிரி பெண்கள் இருக்கிறாங்க. இதை பூம் பண்ணி இருக்கிற பெண்களையும் கெடுத்துட்டு இது பண்ணிடுறாங்க. இப்போ நான் அந்த தேட்டர்லேயே வந்து நான் திங்கக்கிழமை படம் பார்த்தேங்க, சரிங்களா? கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் அதிகப்படியான கூட்டம் வந்து பெண்கள் கூட்டம் தான் இருந்தது. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த படத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய பேருக்கெல்லாம் மாறி கமெண்ட்ஸில் வந்தது, காதுலேயே வந்தது, பரவாயில்லடி நல்ல படம் தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுவும் அந்த லாஸ்ட்டு கிளைமேக்ஸ்லாம் வந்து இன்னொரு பொண்ணு சொல்லுது, சி கட்டி பிடிச்சிட்டா பாரு என்ன இவ பொண்ணு அப்படிங்கிறதெல்லாம் வருது. இதெல்லாம் நமக்கு வந்து ஏன் சேர்ந்து வாழ்ந்தா இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, சேர்றதுனால எந்த தப்பும் கிடையாது அந்த இடத்துல, ஆனால் பாரு கட்டி பிடிச்சிட்டா பாரு அப்படின்னு அவங்களுக்கு அந் அந்த அந்த கேரக்டர் மேலே ஒரு சின்ன வெறுப்பாகுது. இப்போ அவங்க ஏதோ ஃபெமினிஸ்டாட் இருக்குது. இது வந்து ஒரு ஒரு கேவலமான உளவியல் வந்து நமக்குள்ளே இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த வீடியோ யாராவது பெண்கள் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களோட தாட் என்னன்றதும் சொல்லுங்கள். ஒரு அந்த பெண்கள் எவ்வாறெல்லாம் வாழலாங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் எந்த இடத்துல பெண்கள் வந்து அடிமைப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பெண்கள் வந்து ஒரு கட்டுப்பாடாக இருக்கணும்னா கட்டுப்பாடாக நிச்சயமாக இருக்கணும். அது பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் தான். ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு பெண் வந்து ஒரு சுதந்திரமாக ஒரு ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறாங்க, அந்த இடத்துல கட்டுப்பாடு இல்லாமல் நீங்கள் எப்படி வின் பண்ண முடியும்? ஒன்றும் இல்லை, இப்போ அண்மையில் நம்ம கார்த்திகா சகோதரி கூட வின் பண்ணாங்க. அவங்க வந்து ஃபுட் ஹேபிட்டை ஃபாலோ பண்ணணும், கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு கிடைச்ச சுதந்திரத்தை வந்து சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. அண்மையில் இந்த உலகக்கோப்பையெல்லாம் வந்து பெண்கள் வென்று வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குமா? இந்த மாதிரியும் ஜெயிக்கிற பெண்கள் இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு எப்பயுமே ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ரெஸ்பெக்ட் இனிமேல் எப்பயுமே கொடுப்போம். ஆனால் ஒரு சுதந்திரத்தை வந்து தவறாக பயன்படுத்துகிற பெண்கள் மீது தான் நமக்கு ஒரு வெறுப்பு உண்டாகுது. ஸோ நான் இந்த படத்தில் என்ன கற்றுக்கிட்டேன்னா, ஆல்ரெடி என்னை மாதிரி பசங்க நிறையா பேர் நொந்து போய் தான் இருப்பாங்க. ஓரளவுக்கு எல்லாம் ஒரு சில பண்ணி செட்டில் பண்ணி நிறையா பேர் என்னையோட இன்னும் நல்லா டெவலப் ஆகி கல்யாணம் பண்ணாமல் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதுக்கு மேலே கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி ஒரு ச ஒரு கோர்ட்டு டிவோர்ஸு இது போன்ற விஷயம்லாம் நடந்துச்சுன்னா லைஃப் முடிஞ்சது, அவ்வளோதான். இப்போ பெண்களுக்கு வந்து எப்பயுமே இன்னொரு லைஃப் இருக்கும். பெண்கள் வாழ்க்கை அவங்க விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி அவங்களுக்கான அடுத்தடுத்த கட்டம் போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பசங்க லைஃப் அப்படி கிடையாது. கிணத்துல போட்ட கல் மாதிரி அதே இடத்துல தான் இருப்பாங்க. அது என்றைக்குமே மூமெண்ட் ஆகாது. இதையும் நிறையா பெண்கள் புரிஞ்சுக்கணும். பசங்க நிறையா பேர் வீடியோஸ் பார்ப்பீங்க, உங்கள் மைண்ட் செட்டில் தோணுதை சொல்லுங்கள். என் கருத்தில் எந்த அளவுக்கு நியாயம் இருக்குன்னு சொல்லிடுங்க. நன்றி.